நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனலில் இருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே அரிதான காட்டுவள்ளி கிழங்கு, இது வந்து மலைப்பகுதிகளில் அதிகமாக வளரக்கூடியது. இந்த காட்டுவள்ளி கிழங்கை வந்து நம்ம மாடி தோட்டத்திலேயே வளர்த்து அறுவடை எடுத்திருக்கோம். ஸோ அது எப்படிலாம் வளர்த்தோம், என்னென்ன ஸ்டேஜஸ் இருந்தது, இது வந்து பூக்குமா இல்லை காய் காய்க்குமா, வெற்றிலை வழியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது மாதிரி கொடியில் காய் வைக்குமா இல்லை மண்ணுக்குள்ளே தான் காய் வைக்குமா, இந்த எல்லா விஷயங்களையும் பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
காட்டுவள்ளி கிழங்கு இந்த பேர் உங்களுக்கு வந்து பெரும்பாலானவங்களுக்கு புதுசாக தான் தெரியும். கிராமத்து பக்கம் இருக்க மக்களுக்கு வந்து இந்த பேர் தெரியும். ஏன்னா இந்த கிழங்கு வந்து இப்போ மற்றபடி கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு இந்த மாதிரி யாரும் விவசாயம் பண்ணி உற்பத்தி பண்ணுற கிழங்கு கிடையாது. காட்டு பகுதிகளில் அதுவாக வளரக்கூடிய ஒரு ரகம் தான் இந்த காட்டுவள்ளி கிழங்கு. ரொம்பவே அதிக மருத்துவ குணங்கள் கொண்டது. கிராமத்து மக்கள் மட்டும் அப்பப்போ இதை தோண்டி எடுத்து அவிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த காட்டுவள்ளி கிழங்கு பார்த்தோம் அப்படின்னா கொடியில் முட்கள் வந்து நிறையா இருக்கும். கொடி நல்லா படர்ந்து வளரும். காட்டு சைட்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு மரத்தை வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னா உச்சி வரைக்குமே கூட போகும். அந்த அளவுக்கு நல்லா பெருசாக வளரக்கூடியது இந்த காட்டுவள்ளி கிழங்கு. இது இப்போ வந்து அந்த அளவுக்கு புழக்கத்தில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காட்டுவள்ளி கிழங்கை நம்ம பண்ண ஒரு இது வந்து ஒரு தவறு அப்படின்னு சொல்கிறத விட ஒரு அனுபவம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா மற்ற கிழங்குகள் மாதிரி இதை வந்து மாடி தோட்டத்தில் சின்னதாக ஒரு க்ரோ பேக்கில் கண்டிப்பாக வளர்க்க முடியல. நான் பண்ணது ஒரு பெரிய தவறு. இதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். இந்த காட்டுவள்ளி கிழங்கு மற்ற கிழங்குகள் மாதிரி அந்த சட்டி ஷேப்லேயோ இல்லை ரவுண்டாவோ இல்லை பெருசாவோ வளர்றதில்லை. இது வந்து எப்படி அப்படின்னா மண்ணை வந்து தோண்டிட்டு போய்கிட்டே இருக்குது நீட்டமாக. ஒரு நாலு அடி அஞ்சு அடி ஆழம் தோன்றினா மட்டும்தான் இந்த கிழங்கு எடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நீட்டமாக போகக்கூடியது. டக்குன்னு ஈஸியாக உடஞ்சிடுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சின்ன க்ரோ பேக்கில் வச்சிங்க அப்படின்னா என்னாகும் அப்படின்னா ஒன்று அது அப்படியே காயில் ஆகிடும். காயில் ஆகிடுச்சுன்னா அதுக்கு மேலே பெருக்கிறது இல்லை. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பெரிய ட்ரம்மு, நூறு லிட்டர் ட்ரம்மு அந்த மாதிரி ட்ரம்மில் வச்சிங்கன்னா தான் அது வந்து அந் கிழங்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசாகவும் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் சமைக்கிற அளவுக்காவது கிடைக்கும். ஸோ இது வந்து சரியாக விதைச்சதுலேருந்து பத்து நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தீங்க.
ஏர் பொட்டேட்டோ இது எல்லாமே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னாவே அதுவே முளைப்பு வந்து நல்லா வளரும் இல்லையா? அந்த மாதிரி வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து நடவே பண்ணேன். ஸோ அந்த பத்து நாள்லேயே நம்மளுக்கு வந்து டக்குன்னு கொடி வந்து பிடிச்சி இலைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இலைகள் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மூணு இலை அஞ்சு இலை இருக்கிற மாதிரி கூட்டு இலைகளாக இருக்கும். இலையோட ஷேப்பை வச்சே நீங்கள் வந்து மற்ற இப்போ வெத்தலைவள்ளின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலைவள்ளியோட இலையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இலை உங்களுக்கு வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொடியில் ஆண் கொடி பெண் கொடி இது ரெண்டுமே இருக்குது. இப்போ நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னா பூக்கள் இருக்குது இல்லையா, இதுவே பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஆண் கொடியா பெண் கொடியான்றது தெரியல. ஆனால் இன்னொரு கொடியில் பார்த்தோம் அப்படின்னா பூக்கள் வேறு ஷேப்பில் இருக்கும். ஸோ இது ரெண்டும் மகரந்த சேர்க்கை ஆகுது அப்படின்ற பட்சத்தில் வெத்தலை வள்ளியில் நம்மளுக்கு எப்படி வந்து கொடியில் வந்து உருளைக்கிழங்கு மாதிரி காய் வைக்குதோ அதே மாதிரி இதுலேயும் நம்ம விரல் நீட்டத்துக்கு மெலுசாக வந்து காய்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து எட்டு மாதம் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இது வந்து ஒரு இர்ரெகுலராக நான் ஃபாலோ பண்ண வீடியோ அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து வந்து வீடியோஸ் எடுக்க முடியல என்னால். கொத்து கொத்தா பூக்கள் வந்து பூத்து கோங்கு தொங்குதுங்க. இந்த காட்டுவள்ளியை பொறுத்த வரைக்கும் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் இப்போது கிராமங்களில் வந்து இதை எடுத்து விற்கிறாங்க அப்படின்னா ஒரு கிலோ வந்து கிழங்கு எட்நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு வந்து வெளியே தெரியறதில்ல, கிடைக்கிறதும் இல்லை. எங்கள் ஊர் சைட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா முட்டல்ல வந்து ரொம்ப பக்கம், ஆனவாரி மலைத்தொடர் அப்படின்னு சொல்லுவோம். அதில் எதர்ச்சியாக நான் போனப்போ எனக்கு கிடைச்சது தான் இந்த கிழங்கு. இந்த மாதிரி காட்டுப்பகுதிகளில் நீங்கள் போக்குள்ள தான் இந்த கிழங்குகள் வந்து கிடைக்கும். இந்த கிழங்கு எடுக்கிறதும் வந்து அவ்வளோ சிரமமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இடுப்பளவுக்கு தோண்டி தான் உள்ளேருந்து கிழங்கு எடுப்பாங்க. இது வந்து ஒன்றரை வருஷம் கழித்து எடுத்த ஒரு பதிவு. நான் பண்ண தப்புலேயே பெரிய தப்பு இதுதான் சொல்லணும். ஏன் அப்படின்னா மற்ற கிழங்குகள் எல்லாமே என்னாகும் அப்படின்னா ஒரு அறுவடை முடிஞ்சு இந்த மாதிரி கொடி காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அறுவடை பண்ணலை அப்படின்னா என்னாகும், அதுலேருந்து உள்ளேருந்து மறுபடியும் ஒரு செடி வரும், அது அப்படியே படரும், அந்த கிழங்கு இன்னும் பெருசாகும். ஆனால் இந்த காட்டுவள்ளி கிழங்குல என்ன ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒரு வருஷம் முடிஞ்சு அதை அறுவடை பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் அதே மாதிரி அந்த கிழங்குலேருந்து இன்னொரு கிழங்கு வந்து அந்த செடி புதுசாக இன்னொரு செடி வந்து படருது. ஆனால் அந்த போன வருஷத்து கிழங்கு என்ன ஆகுது அப்படின்னா அது அழிஞ்சிருது. அழிஞ்சிருதுன்னா அந்த ரொம்ப சத்து இல்லாத மாதிரி ஆகுறது, அதை வந்து அப்படியே சூம்பி போகிறது, இந்த மாதிரி ஆகிடுது. ஸோ அது வந்து அந்த வருஷமே முடிஞ்சதுக்கப்புறமா நான் இதை கேள்விப்பட்டு மறுபடியும் விட்டுட்டேன். சரி ரெண்டாவது வருஷம் வர்ற கிழங்காவது நல்லா ஓரளவுக்கு முத்துட்டோம் அப்படின்றதுனால அப்படியே விட்டதுக்கு அப்புறமா வந்திருக்கு. ஸோ இப்போது பூக்கள் எல்லாம் பூத்து முடிச்சதுக்கப்புறமா கொடி வந்து காய ஆரம்பித்ததுக்கப்புறமா நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு கிழங்குகள் வந்திருக்கு அப்படின்றதுக்காக வந்து எடுக்கிறேன். நான் எடுத்த க்ரோ பேக் சைஸும் ரொம்பவே சின்னது. ஸோ இது வந்து எப்படி அப்படின்னா நுனிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எலசாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கிறீங்க அப்படின்னா அடியில் வந்து ரொம்ப அடிபடாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா எதுவுமே இல்லாமல் கிழங்கே இல்லாமல் இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சமாவது கிடைச்சது அப்படின்னா அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைனாலும் அதை தரையில் நடவு பண்ணுறதுக்காவது கிழங்கு வேணும்ல. ஸோ அப்படி நீங்கள் உருவாக்குறீங்கன்னா கூட அப்போது இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வச்சிங்க, அப்படி இல்லாட்டி ஐம்பது லிட்டர் can, நூறு லிட்டர் can அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிழங்கு வந்து எந்த அளவுக்கு கீழே போக வழி இல்லாமல் அப்படியே சுருண்டு இருக்குது அப்படின்றது. இந்த க்ரோ பேக் எடுத்து நான் கொஞ்சம் ஃபோர்ஸாக கீழே வச்சுட்டேன். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடியில் இருந்த கிழங்குகள் எல்லாமே நுணுங்கிருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு இது. நீங்கள் தோண்டக்குள்ளே கூட மண்ணில் இருக்கக்குள்ளே தோண்டக்குள்ளே அதை சைடில் தோண்டி அப்புறமா தான் எடுக்கணுங்கிறாங்க. இல்லைன்னா கிழங்கு வந்து டக்குன்னு உடஞ்சிரும். ஸோ பார்த்து எடுக்கணும் அப்படின்றாங்க. வேரோட அளவு பார்த்தோம் அப்படின்னா மற்ற கிழங்குகள் இப்போ வெத்தலை வள்ளிலாம் வச்சிருக்குள்ள பார்த்தீங்கன்னா வேர் ரொம்பவே அடியில் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இதில் அந்த அளவுக்கு வேர் இல்லை. ஆனால் கிழங்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு கீழே போயிருக்கு. இதுவே நீங்கள் வந்து தரையில் வச்சுருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு கீழே போயிருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறத பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் வச்ச கிழங்கு அது ஓரளவுக்கு பார்க்க நல்லா தடிமனாக இருக்குது. ரைட் சைடில் சூம்பி போயிருக்கிறது எல்லாமே எனக்கு போன வருஷம் வச்ச கிழங்கு. அதனால தான் அது பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு மாதிரி அப்படியே சப்பையாக இருக்குது. அதை யூஸ் பண்ணவே முடியாது. அப்படியே விட்டிங்கன்னா அது காஞ்சி, இப்போ இந்த கிழங்கு புது கிழங்கு பார்த்தீங்கன்னா அப்படியே காஞ்சி அதுலேருந்து துளிர் வந்து திருப்பி செடி வரும். ஆனால் அந்த கிழங்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான், காஞ்சி போயிடும். ஸோ இது வந்து ஒரு புது முயற்சி, ஒரு புது அனுபவமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பார்க்க ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம்.